இந்த ஜூஸ் குடிச்சோடனே நடுங்குது இல்லை உடம்பு.
ம்.
தண்ணி குடிக்காம விட்டுட்டீங்க. நல்லா தண்ணி குடியுங்க நீங்கள். அங்கே அவங்க தண்ணியும் பண்ணி வச்சிருக்கிறாங்க, தண்ணியும் குடியுங்க. தண்ணி
அதான் சொல்கிறேன், தான் போன உடனே பனங்கள் அடிக்கிறதா.
முதல்
எப்படி அது மகனங்கள் அது மருந்தானே உண்மையா? அப்படி மருந்து மருந்துதான்.
பனங்கல் மருந்து தானே.
அது
அப்போ ஊருக்கு போகிறதா
போகிறதுக்கு தானே நீங்கள் அங்கே போய் செய்கிறதுக்கு தானே நின்றவர். இப்போ அது மீறின உடனே இல்லை வந்தவர். இவ்வளோ சொல்லாமல் சொல்லாமல் வச்சு கொண்டு இருந்தாங்க.
அங்கே போய் ஏழாம் மாதம் முடிக்கணும். கொஞ்ச நாள் இந்த கல்யாணம் ஒன்று இருக்குது வரந்த மகன்
ம். முதல் நல்லா சாப்பிடுங்க. இந்த ஆப்ரேஷன் செய்தது ரத்தம் எல்லாம் போயிடும்.
உள்ள இங்கே ஒன்று
இங்கே சாப்பிட வேண்டாம், வீட்டை போய் நல்லா சாப்பிடுங்க.
அங்கே அங்கே போய் சின்ன சில மீன் சுதி வச்சேன். நான் செஞ்சேன்.
ம். அது இங்கே அவை இங்கே கொண்டாந்து சாப்பிடலாம். அது என்ன நீங்கள் இப்போ போகும் வரையும் இங்கே கொண்டாந்து அவைய கொண்டாந்து தரட்டும். உழைந்த சாப்பாடை நீங்கள்
இல்லை? நீங்கள் இப்போ ரெண்டு நாளை சாப்பிட உழம்பிடுவீங்க புண்காயம்
ம் சாப்பிட்ட உடனே சாப்பாடு நீங்கள் சாப்பிடாதபடியே தான் உங்களுக்கு பத்திக்க இயலாமல் இருக்குது. அப்போ அவளை விடாளே வந்து செக் பண்ணி பார்ப்பாளே. செக் பண்ணி பார்த்தா உங்களுக்கு ப்ரெஷர் எல்லாம் கூடி நிற்கிது.
இல்லாமல் ஐயா
ஓ இல்லாமல் இருந்தது. அது நீங்கள் இங்கே வந்தோடனே என்ன செய்வீங்க? யோசிப்பீங்க. யோசித்தோடனே ப்ரெஷர் கூடும். அதுதான் பிரச்சனை.
அவன்
தைரியமாக எல்லாத்தையும் சாப்பிடணும். அவங்க சொல்கிறது எல்லாத்தையும் சாப்பிட்டீங்கன்னா ச
ஏழு மணி நேரம் வந்து உட்கார கைச்சல்.
இல்லை?
ஏழு மணி நேரம் என் மகன் அவங்களை போய் உட்கார கிடைச்சார்.
மகன்
சரி, இன்னும் நான் சொல்லுவோம் கேட்கல. மன்மனு ராவுக்கு அடுத்து சொன்னான்.
முதலெல்லாம் யோசிச்சா ப்ரெஷர் ஏறிடும் உங்களுக்கு.
ஓய் ஓய்
முதலெல்லாம் இதை யோசிச்சு கதைச்சி கேட்டால் ப்ரெஷர் ஏறிடும். நீங்கள் நோம்பலாக இருங்க. உங்களோட வருத்தத்தை மாற்றி கொண்டு ஊருக்கு போய் பனங்கல்ல குடிக்கணும் நினை நினைக்கிறீங்க.
அவன் சாகிட்டதுக்கு
இதெல்லாம் என்னங்க என்ன வயிறு நோவோ?
அப்போ அது நோம்பு, அப்போ வயிறு நோவுது என்ன இப்படி செய்கிறீங்க? என்னம்மா என்ன என்னம்மா மகன் அவர் வேலையாக இருக்குமா?
அவர் மகன் கதைங்க கதைக்கு.
சாகிட்டதுக்கு
சரி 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 சரி.
சாகிட்டதுக்கு
உதவி உதவி. உங்களுக்கு இப்போ மகள் பக்கத்துல இருந்து பார்க்குறா இல்லை எப்படி? யார் எத்தனை பிள்ளைகளுக்கு மகள்?
அவனும் கிடைச்சி அவனும் கிடைச்சி கொடுத்தான்.
அதான் அது எல்லாம் இஞ்சி வாங்க தாத்தா. எத்தனை பிள்ளைகளை தாய் ஓ தாய் தப்பனுக்கு பிள்ளைகள் பார்க்காம இருக்குது.
இந்த வயிறு நோவு வயிறு நோவு நீங்கள் அதை கொடுக்காத.
உங்களை வச்சு பார்க்கினாங்க.
அப்படி பழக்கலம்மா, அப்படி பழக்கல
அப்போ அவர் தண்டை பள்ள இருக்கட்டும். ம் அது அப்படித்தான்.
பிள்ளை இப்படி பழக்கல.
நீங்கள் சரி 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 சரி, வேறு ஏதாவது கதைங்க.
சரி விடுங்க.
நீங்கள் ஊருக்கு போய் இப்போ என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க.
பார்ப்போம்.
ம்.
ஊருக்கு போய் பனங்கள் அடிக்கலாம், அப்புறம் என்ன?
அங்கே போய் நல்லா உங்களுக்கு ஆசைக்கு அடிச்சிட்டு.
மண்டையில் வெள்ளை மண் ஒன்றும் செய்யலாம்.
ம்.
கடைசியில் இன்னொரு மழை கண்டா வைக்கலாம். என்ன
இப்போ மிளகாண்ட வச்சு எங்களுக்கு மிளகாய் அனுப்பி விடுங்க.
வைக்கணும் பிள்ளைங்க.
ஆ. இப்போ ஆறு மாதம் அங்கே நிற்க போறீங்கல்லானே போயிடலாம்.
ஆறு மாதம் நிற்கலாமே.
சரி, ரெண்டு மாதம் ரெண்டாம் மாதம் வந்துடும்.
டிசம்பர் வரையும் நிற்கலாம்னு நினைக்கிறேன். ரெண்டு மாதமா? அதான் ஜனவரி நீங்கள் வந்துடுங்க.
ஏழாம் மாதம் போனார்.
ம்.
ஏழாம் பின்னால் தான் போடுவோம்.
அங்கே போனால் உங்களுக்கு வருத்தம் மாறிடும்
அங்கே மாறும் மாறும்மா.
அங்கே அந்த வெயிலுக்கும் காற்றுக்கும்.
அதுக்கும் முதலாங்க தங்கச்சி மக்கள் ஒட்டே உள்ளவர்கள் ஒன்றாக
ம்.
ம்.
சகோதரங்கள் ஒற்றே கூடாது.
ம்.
அன்றைக்கு நான் எடுத்து காட்டியவன். அது
வயசு போன நேரத்தில் இப்படியெல்லாம் இதாண்டக்கூடாது. நீங்கள் அங்கே பார்த்தீங்களா இப்படி நோவால் இருந்தால் விடாது.
நோவு தானே, அது வயிறு வெட்டுனது தானே.
வெட்டினதில்ல இதெல்லாம் யோசிக்கும்
இப்போ என்ன என்ன இன்னும் தான்
இருமுது. ஆ. நீங்கள் இப்போ தம் அடக்கி இதாண்டா நீங்கள் பின்ன இருமுது இருமுது.
இல்லை, நீங்கள் இப்போ அழுத நீங்கள் அதான் இருப்பது.
இதெல்லாம் இப்போ இதாண்டக்கூடாது. உங்கள் பேர பிள்ளையெல்லாம் அவங்க வந்து இவ்வளோ நின்று செய்கிறாங்க உங்களுக்கு.
அது சரி.
ம்.
இவள்கிட்ட மூன்று பேரப்பிள்ளை, ஒரு பட்டை, அவன்கிட்ட ரெண்டு பொடிகளும் ஒரு விட்டை
ம். ம்.
அடிச்சான்ட்ட. மற்றவர்கள்ட்ட மூன்று பட்டைகளும் மூன்று பட்டையும் ஒரு பொடியும்.
ம்.
சில மோனுக்கு தெரியாமல் இருக்கு நீங்கள் ஆப்ரேஷன் செய்தது.
செல்வமாக சொன்னாங்க.
என்னவா?
சரி சரி, அவர் அவர் எடுக்கிற குறைவு.
செல்வம் உன் செல்வம் சொன்னான்.
ம்.
ரகு ரகு அடிக்க கேட்டவன், அவன் அடிக்க கேட்டுதான் ரவோடை கேட்டவன்.
சரி சரி, அதை விடுங்க நீங்கள். அதை அதை ம்.
எப்போ
அவர் வேறு வேறு பேர் அவர் முதலும் இப்படித்தானே கதைக்காம இருந்துட்டு வந்தவர் தானே. அவர் வேறு வேறு இப்போ அவர் பெற்ற அப்பாவுக்கு வருத்தம் வந்தால் கட்டாயம் வருவினம்.
எழுபத்தி எழுபத்தேழாம் ஆண்டு முதலாம் தேதி சரியாக வந்து முதலாம் தேதி அது குறையில்லை.
ம்.
எழுபத்தெட்டு இல்லை, எழுபத்தி ரூபாய் இல்லை.
சரி சரி.